எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். மெயினான விஷயம், இன்றைக்கி டேட்டு சொல்கிறதுக்கு முன்னாடி கமாண்ட் செக்ஷனில் கமாண்டு பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மனதார வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த கமாண்டும் நம்ம பண்ண சொல்லக்கூடிய அந்த உதவி பண்ண சொல்லக்கூடிய அந்த ரெண்டு செயலும்தான் இந்த அளவுக்கு கிட்ட நெருங்குது. ஸோ தினம் ஏதாவது ஒரு வின்னிங் வந்து உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. நமக்கு உதவி பண்ணுறோம், அடுத்தவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி தரோம் அப்படின்னா எந்த விதத்துலையும் நம்ம கெட்டு போயிட மாட்டோம். இன்றைக்குமே அதே தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து எல்லாருமே வந்து கண்ணில் தண்ணி வர அளவுக்கு வந்து இந்த வின்னிங் நம்பர் மிஸ் ஆகிருக்கும். டூ ஃபோர் சிக்ஸுன்னு வந்திருந்தால் இங்கே ஒரு மாஸ் ஹிட்டு கிடச்சிருக்கும், சிக்ஸுன்னு வந்திருந்தா. ஸோ டூ ஃபோர் செவன் நம்ம டூன்னு கொடுத்துட்டோம், டூ ஃபோர் செவன் டூன்னு கொடுத்துட்டோம். ஆனாலுமே ஆல் போர்டு வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் சொன்னேன். இங்கே இருக்கிற போர்டும் வந்து மாசிட்டு, ரெண்டு போர்டுமே மாசிட்டு, டோட்டலாக வந்து எல்லாமே வந்து நம்ம இதில் கொடுத்தாச்சு. எல்லாத்துலேயுமே வந்து பிரித்து பிரித்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபோர் டியில் நம்ம எடுத்து கொடுத்து அதை மிஸ் ஆயிடுச்சு. அதை தாண்டி முன்னும் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இதெல்லாமே வந்து இந்த கமாண்டு பண்ணுறவங்களுக்கு தான் நான் நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா கமாண்டு எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு நல்லது கிடைக்கும். அதை தாண்டியும் உங்கள் பகுதியில் நேற்று அஞ்சு அஞ்சு பேருக்கு நான் சாப்பாடு வாங்கி தர சொன்னேன். அதாவது முந்தா நாள் வின்னிங் கொடுத்து அந்த வின்னிங்கில் வந்து அஞ்சு அஞ்சு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். எத்தனை பேர் வாங்கி கொடுத்தீங்கன்னு தெரில. நிறைய பேர் அந்த கமாண்டை மட்டும் பண்ண மாட்டேறீங்க. ஸோ அட்லீஸ்ட்டு நான் வாங்கி கொடுத்தேன், இந்த பகுதியில் நான் வாங்கி கொடுத்தேன், இந்த ஏரியாவில் நான் வாங்கி கொடுத்தேன், நான் ஃபோட்டோ எடுக்க முடியல, ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஒரு கமாண்டு ஓகேங்களா. நீங்கள் வாங்கி கொடுத்தேன்றது எனக்கு எப்படி தெரியும்? ஸோ தெரிஞ்சால் தானே இன்னும் உற்சாகமாக நல்லா கணிப்பு எடுக்கலாம். இன்னும் இந்த மாதத்தில் வந்து ரெண்டு நாள் தான் இருக்குது. ஆல்ரெடி ஒரு ஃபோர் டி ஒரு த்ரீ டி கொடுத்தாச்சு, அப்புறம் நிறையா வந்து டபுள் போர்டு கொடுத்தாச்சு. இன்னமும் வந்து நம்ம இந்த ரெண்டு நாளில் இன்னும் முயற்சி பண்ணலாம். நேற்றே அது அநேகமாக ஹிட் ஆகிட்ருக்கும்னு நினச்சேன், ஹிட் ஆகலை, மிஸ் ஆயிடுச்சு. ஜஸ்ட்டு ஒரு நாலு இலக்கம் மிஸ் ஆயிடுச்சு. அதுமாதிரி ஃபாலோஅப் நம்பர் நான் இந்த முப்பத்தோராம் தேதிக்குள்ளே அந்த நாற்பத்தி ஏழு வந்துடும் அப்படின்னு இப்போதைக்கு ஃபாலோஅப் நம்பரில் பெண்டிங்கில் இருக்கிறது வந்து பதினாலு மட்டும்தான். நான் சொன்ன எல்லா ஃபாலோஅப்பும் வந்துடுச்சு. ஸோ எந்த வித குறைபாடும் இருக்காது என்னோடய ஃபாலோஅப் நம்பருக்கு. ஸோ நான் சொன்ன எல்லா ஃபாலோஅப்பும் வந்துடுச்சு. அடுத்தது பெண்டிங்கில் இருக்குது பதினாலு ஓகேங்களா. இங்கேயும் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு ஹிட்டாயிருக்கும், நாற்பத்தி ஆறு ஹிட்டாயிருக்கும். ஸோ இன்றைக்கி இன்னைக்கு வாங்கினவங்க அதே அஞ்சு சாப்பாடு. நம்ம ஒரு விஷயம் உங்களுக்கு புரியுதா? ஒரு வீடியோ நார்மலாக நான் எதுவுமே பேசாமல் ஓவராலாக ஒரு வீடியோ கணிப்பை பற்றி மட்டும் நம்ம பேசிப்பட்டால் அன்றைக்கி வந்து எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு விஷயம் நம்ம உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாகவே உங்களுக்கு தெரிய வந்திருக்கலாம். ஓகேங்களா? நம்ம ஒரு விஷயத்த மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறோம். ஓகேங்களா? மற்றவங்களுக்கு நம்ம கையால் நம்ம ஒரு சாப்பாடு பொட்டலம் வாங்கி தரோம். நேற்று நிறைய பேர் வந்து எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து இமேஜஸ் சென்ட் பண்ணியிருந்தாங்க கொடுக்குற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு நல்லது நடக்குதா இல்லையான்ட்டு செக் பண்ணி பாருங்கள். எனக்கு கமெண்டும் பண்ணுங்கன்னு. நீங்கள் ஒரு நல்லதை ஒருத்தருக்கு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு வேலிடிட்டி வந்து ஒரு ஏழு நாள் வச்சுங்க, வின்னிங் வேலிடிட்டி. அந்த ஏழு நாளுக்குள்ளே நீங்கள் ஒரு மாஸ் ஹிட்டு வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. என்னால் வாங்கி தர முடியும், என் சேனலால் வாங்கி தர முடியும். ஏன்னா என்னோடய சேனல் தான் வந்து உங்களை வற்புறுத்துது, உங்களுக்கு ஒரு விதை போடுது, உதவி பண்ணுங்கள். ஒரு சாப்பாடு மிஞ்சி போனால் எவ்வளோங்க? அதிகமாக ஃபஸ்ட் கிளாஸ் சாப்பாடு பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது ரூபாய்க்கு மேலே கிடையாதுங்க. குறைவாக பார்த்திங்கன்னா அறுபது ரூபாலேருந்து இருக்குங்க. நான்வெஜ் சாப்பாடே இருக்குங்க. மீன் குழம்பு, கறி குழம்பு அதெல்லாம் கட்டுறது. அங்கே இங்கேயே பா நல்ல ஹோட்டல் இருந்ததுன்னா ஒரு நூறுரூபா சாப்பாடு வாங்கினா எல்லாமே கட்டி கொடுத்துருவாங்க. வெஜ்ஜிலேருந்து நான்வெஜ்லேருந்து எல்லாமே வச்சு கொடுத்துருவாங்க. ஒரு கேசரியோடு கட்டி கொடுப்பாங்க. ஸோ ஒரு சாப்பாடை வயிறார சாப்பாடு வாங்கி ஒரு தண்ணி பாட்டில் ஒன்று பத்து ரூபா கொடுத்து ஒரு தண்ணி பாட்டில். ஏன்னா நீங்கள் வெறும் சாப்பாடை மட்டும் எங்கேயோ சாலை ஓரத்தில் இருக்கவங்களுக்கோ இல்லை ஒரு பிளாட்ஃபார்மில் இருக்கவங்களுக்கோ வீடு வாசலே இல்லாமல் பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிழல் குடையில் வந்து கீழே தங்குறவங்களுக்கும் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து தண்ணி வசதியோடு நீங்கள் ஒரு சாப்பாடை வாங்கி ஒரு பத்து ரூபா தண்ணி கேன், ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, ஒரு பத்து ரூபா போதுமான அளவுக்கு அவங்க சாப்பிட்றது, கை கழுவுறது, போதுமான அளவுக்கு தண்ணி வாங்கி கொடுங்க. ஓகேங்களா? இல்லை உங்களால் ரொம்ப முடியலையா, நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல டீ சாப்பிட்றீங்க, இளைப்பாறதுக்கு டீயோ ஜூஸோ ஏதோ சாப்பிட்றீங்க. அந்த சாப்பிட்ற நேரத்தில் யாராவது உங்கள் கண்ணில் பட்டாங்கன்னா அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. நான் இவ்வளவும் சொல்கிறது நீங்கள் ஒரு வின்னிங் அச்சீவ் பண்ணுவீங்க அப்படின்றது தான். ஏன்னா அவங்களோட அந்த உள் மனசுலேருந்து வரக்கூடிய அந்த வார்த்தை, அந்த வார்த்தை இருக்குல்ல. இப்போ நம்ம அம்மா அப்பா இருக்கோம், நம்ம அம்மா அப்பா கால் காலில் வந்து நம்ம ஒரு பிறந்த நாளோ இல்லை கல்யாண நாளோ ஏதோ ஒரு ஒரு நல்ல சுபகாரியத்தில் நம்ம அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். அம்மா அப்பா வந்து நம்ம வீட்டில் இருக்காங்க, நம்மளை பெற்றாங்க, நம்மளை வளர்த்தாங்க, நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கும் ஒருத்தங்க வந்து வயிற்று பசி, சாப்பாடுக்கே வழி இல்லை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு நீங்கள் ஒன்று சாப்பாடுன்னு வாங்கி போய் கொடுத்தா நம்மளுக்கு அப்பா அம்மா கடவுள், அவங்களுக்கு நம்ம கடவுள். அந்த மாதிரி அவங்க மைண்ட் செட்டில் வந்து போயிடும். நல்லது பண்ணால் என்றைக்குமே கெட்டு போக மாட்டோம். ஸோ நான் சொல்லக்கூடிய விஷயம், இன்றைக்கும் ஐந்து சாப்பாடு, அதாவது நேற்று வந்து ஆல் போர்டில் இட்டு வாங்கியிருப்பீங்க, எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு இட்டு வாங்கியிருப்பீங்க, நாற்பத்தி ஆறில் இட்டு வாங்கியிருப்பீங்க. ஸோ எதையுமே யூஸ் பண்ணாதவங்க டூ ஃபோர் செவன் டூன்னு போட்டு ஃபெயிலியர் ஆகிருப்பீங்க. ஜஸ்ட் மிஸ்ஸு, யாராலையும் இந்த மாதிரி ஒரு கணிப்பெலாம் எடுத்து உங்களுக்கு கொடுக்க முடியாது. ஃபோர் டிஜிட் கணிப்பு எவ்வளோ பேர் எதோ எதோ கால்குலேட்டரில் போட்டு ரூட்டு போடுறாங்க, அது போடுறாங்க, இது போடுறாங்கன்னு எவ்வளோ ஏமாத்துறாங்க. அதெல்லாம் வந்து ரூட்டு ஃபார்முலா வந்து நான் கூட நான் எடுத்து போடுவேன், போட முடியும். வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் சொல்லலாம். வர்றதுக்கு முன்னாடி இதுதான் வரப்போகுதுன்னு எந்த ஃபார்முலாவும் எந்த மிஷினுக்கும் யாரும் இது வரைக்கும் படைக்கலை. புரியுதா? எந்த ஃபார்முலா, ரூட்டு, பெருக்கல், வகுத்தல், கழித்தல் அதெல்லாம் எதுவும் கிடையாது. இதையும் தாண்டி சில பேர்லாம் வந்து என்னென்னா கணிப்பே எடுக்காமல் வியூஸ் போடணுன்னெலாம் நிறைய பேர் வீடியோ போட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாமே நான் சொல்கிறேன், ஏதோ வீடியோ போடணும்னு முன் வந்துட்டீங்க, அந்த வீடியோவை உழைச்சி தான் போடுங்களேன், அடுத்தவங்களுக்கு யூஸாக இருக்கும், உங்களுக்கே வியூஸ் நல்லா போகும். ஏதோ கடமைக்குன்னு ஒரு வீடியோ போடுறது, எல்லாரும் போடுறாங்களே நம்ம வீடியோ போடுறது, கணிப்பே கிடைக்கலனாலும் வீடியோ போடுறது. இதுலேயும் சில பேர் வந்து அட்வான்ஸ் லெவலில் போயிருக்காங்க. கன்ஃபார்ம் நம்பரே இருக்குது, அட்வான்ஸ் பே பண்ணுங்க, எனக்கு இன்றைக்கி என்ன வரும்னு தெரியும், மூணு மணிக்கு கேரளா லாட்ரியில் இருக்கிற மேனேஜரும் எனக்கு தோஸ்து, நான் மேனேஜரு அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் ஏமாற்றுவாங்க. ஸோ எந்த ஃப்ராடையும் வந்து நம்பி ஏமாறாதீங்க. ஒருத்தன் நம்பர் தெரியும், இன்றைக்கி வர நம்பர் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னான்னா அவனை விட மிகப்பெரிய ஃப்ராடு இந்த உலகத்தில் எவனும் இருக்க மாட்டான். சரிங்களா? அந்த லாட்ரியை வச்சு நான் இதை எடுக்கிறேன், இந்த லாட்ரியை வச்சு இந்த கணிப்பு எடுக்கிறேன்னா எதுவும் கிடையாது. நம்ம கணிப்பு ஒன்லி ஃபார் கேரளா லாட்ரி கணிப்பு மட்டும்தான். கேரளா லாட்ரிக்கு என்ன கிடைக்கும், என்ன எடுக்கணும் அப்படின்றது மட்டும்தான் நம்ம எடுக்கிறோம். சில பேர் உங்களை ஏமாத்துறதுக்கு வந்து எதேதோ சொல்லி ஏமாற்றுவான். ஏன்னா நீங்கள் கஷ்டப்படுறீங்க, கஷ்டத்துலேருந்து வெளியே வரணும்னு பார்க்குறீங்க, அதனால் போய் ஏமாந்துடுவீங்க. அதனால் எவனையும் ஒரிஜினலாக நம்பர் இருக்குது. எனக்கே எத்தனை கால் வருது தெரியுமா? எத்தனை கால் வந்து கேட்டாலுமே நான் அவங்கக்கிட்ட சொல்லக்கூடிய வார்த்தைகள் இதுதான். கன்ஃபார்ம்லாம் கிடையாதுங்க. கன்ஃபார்ம் கேட்டு எனக்கு கால் பண்ணாதீங்க. கன்ஃபார்ம்னு தெரிஞ்சால் நான் எப்படிங்க ஏங்க கன்ஃபார்ம்னு எப்படிங்க எனக்கு எப்படிங்க தெரியும்? நான் கடவுளா? கன்ஃபார்ம்னு தெரிஞ்சால் எதுவுமே எங்கேயுமே நடக்காது, எதுவுமே எங்கேயுமே நடக்காது. ஒவ்வொரு நாளும் நம்ம உழைப்பை போட்டால் தான், அதாவது கணிப்பு மூலமாக உழைப்பை போடணும். சும்மா ஏதோ எவனோ சொல்கிறான், நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம கஷ்டத்தை வந்து அவன் பயன்படுத்திப்பான். நம்ம கஷ்டப்படுறோன்னா நம்ம கஷ்டத்தை அவன் பயன்படுத்திப்பான். இதை கூட எத்தனை பேர் வந்து மனசாட்சியோடு இந்த விஷயங்கள்லாம் கேட்குறீங்களா எனக்கு தெரியாது. கேட்டிங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, கேட்கலன்னா உங்கள் பணம் வந்து இழந்து போகும். ஸோ அப்படி இழந்து போகக்கூடிய காசை தான் மிச்சப்படுத்தி ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். லாட்டரி போடுறதுக்குன்னுட்டு ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணுறீங்கல்ல, நூறுரூவா ரெடி பண்ணுற நபர்கள் ஒரு பத்து ரூபா டீ வாங்கி தரத்துக்கு யோசிக்கிறீங்க. ஐநூறு ரூபா டிக்கெட் போடுறாங்க, ஒரு நூறுரூபாய்க்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஊனமுற்றோரா இல்லை அனாதை ஆதரவற்றவர்களா குழந்தைகளா முதியோர்களா யாருக்காக இருந்தாலும் ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து யோசிக்கிறீங்க. அந்த நூறுரூபாவில் ஒரு நம்பர் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அந்த மாதிரி நினச்சிங்கன்னா நீங்கள் எப்போவுமே வின்னிங் வாங்க முடியாது. புதுநலமாக நாலு பேருக்கு நம்ம உதவி பண்ணணும், அவங்க மூலமாக நம்மளுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கணும், அவங்க மூலமாக நம்மளுக்கு ஒரு வாழ்த்து கிடைக்கணும், அவங்க மூலமாக ஒரு நன்றி கிடைக்கணும். இதெல்லாம் வந்து நினச்சிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ஏதோ ஒன்று அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா இந்த பக்கமே தலை வச்சு கூட படுக்கக்கூடாது, நீங்கள் அப்படியே ஓடி போயிடணும். சுயநலமாக தான் இருப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா எதையும் செய்ய முடியாது. நான் வீடியோ போடுறதே கூட நிறுத்திடுவேன். ஏன்னா வீடியோ போடுறதுக்கு காரணமே வந்து கெஸ்ஸிங் எடுத்து கொடுக்கறதுக்காக இல்லை. அதான் ஓப்பனாக சொல்கிறேனே, எல்லாரும் சொல்லுவானுங்க கெஸ்ஸிங் நல்லா கணிப்பு நான் கொடுப்பேன், அதாவது அவங்கவுங்க சேனலில் அவங்கவுங்க சொல்லுவாங்க நல்லா கணிப்பு கொடுப்பேன், இன்றைக்கி செம்ம ஹிட் ஆயிரும், நேற்று மாஸ் ஹிட்டு மிஸ் ஆயிடுச்சு, இதெல்லாம். நான் வந்து வீடியோ போடுறதுக்கான காரணமே உங்கள்கிட்ட விதைகளை போடுறதுக்கு தான், அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணுன்ற விதைகளை போடுறதுக்கு தான் வீடியோ இந்த கெஸ்ஸிங்கின்ற ஒரு யுக்தியை வந்து கையில் எடுத்துக்கிட்டேன். மற்றபடி எனக்கும் கெஸ்ஸிங்கை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக வந்து கெஸ்ஸிங்குன்னா என்ன அதை அனலைஸ் பண்ணி எந்த சார்ட் எடுத்தாலும் அந்த சார்ட்டை மெமரி பண்ணி எந்தெந்த சார்ட்டில் எந்தெந்த விஷ வருஷத்தில் இது வந்திருக்கலாம், மேலேருந்து கீழே வரிசை நேராக நம்ம மனப்பாடம் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம், மேலேருந்து கீழ் வரிசையில். நேற்றுமே ரொம்ப ரொம்ப நியர் போய் வின்னிங் மிஸ்ஸு தெரியுமா? நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த பட்டியலில் இருக்கிறத யூஸ் பண்ணுங்க அப்படின்னா, ஆனால் ஒரே ஒரு ஸ்டெப்பு, ஸோ நம்மளுக்கு க்ளூ நம்பருன்றது கரெக்டாக போய் அப்படியே கீழேருந்து மேலே தான், அப்படியே இங்கே மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஷாக் ஆயிடுவீங்க அதை பார்த்தீங்கன்னா. ஸோ நம்ம மார்க் பண்ணதுக்கு அப்படியே ஒரு ஸ்டெப்பு மேலே டூ ஃபோர் செவன் சிக்ஸ் அப்படியே. ஏன்னா இங்கேயுமே வந்து ஃபோர் டிஜிட் வந்து கீழேருந்து மேலே தான். அதை தான் நான் சொன்னேன், எவ்வளோ சார்ட் இருக்குது, இந்த சார்ட்லேருந்து இந்த பர்டிகுலர் சார்ட் எடுக்கிற கீழேருந்து மேலே எயிட் நைன் எயிட் டூ, அதே மாதிரி தான் இங்கே கீழேருந்து மேலே டூ ஃபோர் செவன் சிக்ஸ். நம்ம கொடுத்தது இந்த பேட்டர்ன்லேருந்து கொடுத்தோம், இங்கே ஒரு ஸ்டெப்பு கீழேருந்து இங்கே கொடுத்தோம், ஓகேங்களா? இங்கே ஒரு ஸ்டெப்பு கீழேருந்து இங்கே கொடுத்தோம். நான் சொல்கிறத ஒழுங்காக காதில் வாங்கிக்கிங்க, வாங்கி அதை செயல்பட்டீங்க. இன்றைக்கி எந்த அளவுக்கு கமெண்ட்ஸ் வருதுன்னு பார்ப்பேன். இல்லை இந்த ஒன்றாந்தேதியிலேருந்து நம்ம ஒன்று சொல்கிறோம், இவங்க ஒன்று செய்கிறாங்க, உதவி பண்ண மாட்றாங்க, செய்ய மாட்றாங்க அப்படின்ட்டு நம்ம உங்களுக்கே தெரியும், எனக்கு கணிப்பு கிடைச்சா தான் நான் வீடியோ போடுவேன்னுட்டு. ஸோ இந்த மாதிரி சில விஷயம்லாம் சென்சிட்டிவான விஷயம்லாம் நான் நிறைய எதிர்பார்ப்பேன்.
ஸோ கமெண்ட் ஏன் பண்ணு பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்கன்றனா எவ்வளோ பேர் வந்து உன்னிப்பாக கவனிக்கிறீங்க. இந்த வீடியோவில் போடக்கூடிய ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணி சில பேர் கமெண்ட் போட்டாங்கன்னா நான் நான் சந்தோஷப்படுவேன். ஆ, வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருக்காங்க, எதுவும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருக்காங்க, ஒரு சந்தோஷம் வரும் அதிலேருந்து. சரிங்களா? ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து எல்லாருக்கும் உதவி பண்ணுங்கள், எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும். நம்ம சேனலால் எந்த பகுதியிலையுமே யாருமே வந்து பசியோடு இருக்க மாட்டாங்க. யாராவது ஒருத்தவங்க சாப்பிட்டாங்கன்னா, அப்பா அந்த தம்பி சொல்லி அனுப்பிச்சிருப்பா போல், ஒரு ஒரு இந்த இடத்துல இருந்து ஒரு சாப்பாடுக்குன்னு எதிர்பார்ப்புகள் இருக்கணும். ஒரு பசின்றது எந்த பகுதியிலும் இருக்கக்கூடாது. பசியோடு யாரும் இருக்கக்கூடாது. பசியோடு யாருன்னா இருந்தாங்க நம்ம வயிறார சாப்பிட்றோன்னா அது நம்மளுக்கு நம்மளுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது லாட்டரி போடுறதுக்குன்னு ஒரு பணம் இருக்குது, எவனோ எங்கேயோ ஒருத்தர் பசியோடு இருக்கார், அவருக்கு கொடுக்கறதுக்கு நம்மக்கிட்ட வந்து பணத்தை மிச்சப்படுத்தி நம்ம லாட்ரி போடுறோமே அப்படின்ற ஒரு ஒரு கஸ்டமர். அவர் நம்ம சொந்தக்காரங்க கிடையாது, நம்ம நண்பர்கள் கிடையாது, யாரோ ஒருத்தங்க. அந்த யாரோ ஒருத்தருக்காக நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா தான் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஆதரவற்றவர் உங்களால் ஒரு வாய் ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடுவார். அது யாரோ யாரோ யாரோன்னா அந்த யாரோக்கு யார் உதவி பண்ணுறது? அந்த யாரோ ஒரு நபருக்கு யார் சாப்பாடு வாங்கி கொடுக்குறது? அந்த யாரோ ஒரு நபர் எப்படி வந்து அவர் வயிற்று பழப்ப போக்குறாரு, எப்படி வந்து ஒவ்வொரு நாளும் கடந்து போகிறார்? யாரோ ஒருத்தர் மூலமாக, அந்த யாரோ யாரோ ஒருத்தர் மூலமாக யாரோ சொல்கிறத கேட்டு ஒரு உதவியை பண்ணுறாங்க. ஆனால் அந்த யாரோ சொல்கிறது செய்யாமல் அவங்களா மனசில் முன் வந்து ஒரு விஷயத்த பண்ணி கொடுத்தோம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வளர்ச்சியாக இருக்கும். நம்ம வந்து மனசில் வந்து பதிஞ்சிருக்கு, அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணுன்ற எண்ணம் நம்மளுக்கு உதிச்சிருக்கு, நம்மளுக்கு ஒரு செடியாக முளைச்சிருக்கு அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது பசியால் யாருமே இருக்க மாட்டாங்க. உங்கள் பகுதியில் நீங்கள் பெருமை, உங்களுக்கு பெருமை தானே, அப்பா என்னோடய பகுதியில் என்னோடய ஏரியாவில் யாருமே பசியோடு இல்லை, பசியோடு யாருனா இருக்காங்களா கண்டுபிடிச்சி நான் சாப்பாடு கொடுத்துருவேன். ஒரு கட்டத்தில் நீங்கள் தேடணும், தேடும் போது யாருமே கிடைக்கல, வேணாம் இன்னொருத்தருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்க. நான் சாப்பிட்டுட்டேன், இப்போ தான் ஒரு நண்பர் இந்த எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு. அந்த மாதிரி செய்தி நீங்கள் என்றைக்கு கேட்குறீங்களோ அன்றைக்கி எல்லாருமே உதவி பண்ணுறாங்க ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு வந்துடும். ஒருத்தருக்கு நீங்கள் சாப்பாடு எடுத்துன்னு போய் கொடுக்குறீங்க, தம்பி இப்போ தான்ப்பா ஒரு தம்பி எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு அப்படின்ற விஷயத்த நீங்கள் காதில் கேட்டிங்கனாலே உங்களுக்கு சந்தோஷம்தான். அடுத்த ஆளை நீங்கள் தேடி போயிடுவீங்க. ஆனால் யாரோ ஒருத்தவங்க உங்களை போல் ஒருத்தவங்க வந்து உதவி பண்ணியிருக்காங்கன்ற வந்து இது வந்து நம்மளால் அங்கே உருவானதாக இருக்கும். சரிங்களா? அதனால் எல்லாருக்கும் உதவி பண்ணுங்கள், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். எல்லாமேனா காசு பணம்லாம் இல்லை, சாப்பாடு தான் மெயின். சாப்பாடு சாலை ஓரத்தில் இருக்கவங்க சேர்த்து வச்சு பேங்க்கில் போயிட்டு பேங்க் அக்கௌண்ட்லலாம் போய் டெபாசிட்லாம் ஒன்றும் பண்ணின்னு இருக்க மாட்டாங்க. இந்த படத்துலலாம் சொல்லுவாங்களே, இவனுக்கு இவ்வளோ அக்கௌண்ட்டா, இவன் இவ்வளோ காசு வச்சுருக்கான், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்தந்த வயிற்று போக்கு, அந்த வேலை ஒரு வயிற்று வயிற்றுக்காக தான் அவங்க வந்து கஷ்டப்படுறாங்களே. ஒரு கையேந்தி நிற்கிறதே வந்து அந்த வயிற்றுக்காக தான். அவங்க வந்து சொந்தமாக எங்கேயோ ஒரு ஃப்ளாட் வாங்கி வீடு கட்டி காரு வாங்கி பைக் வாங்கி அந்த மாதிரிலாம் ஒன்றும் அவங்க பொழப்பை ஓட்டணுன்ட்டு அவங்களுக்கு இல்லை. அட்லீஸ்ட் அந்த ஒரு மூணு வேளை சாப்பாடுக்கு மட்டும் கிடைச்சா போதும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான். ஓகேங்களா? அதனால் உதவி பண்ணுங்கள், உதவி பண்ணுங்கள், உதவி பண்ணுங்கள். உங்கள் கையால் உங்கள் பகுதியில் நீங்கள் உதவி பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கான கணிப்புக்குள்ளார போயிடலாம். முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery கணிப்பு, வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனிக்கு. ஸோ இதில் வந்து ஒரு க்ளூ நம்பர் இருக்குது ஸ்பெசிஃபிக்காக. ஸோ இந்த க்ளூ நம்பரை நம்ம நேற்று கண்டுபிடிச்சிருந்தா எடுத்துகிட்டு இருக்கலாம். ஸோ இதுக்கு எல்லாமே வந்து காமனாக வந்து பேட்டர்னில் வந்து டவுன் பேட்டர்னில் வந்து எட்டு போயிருக்கு. எண்பத்தெட்டு, இங்கே தொண்ணூற்றி எட்டு கணக்கு வச்சுக்கலாம். ஸோ இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு ஸ்டெப்பு ஏறுது. ஒரு ஒரு ஸ்டெப்பு ஏறுதுன்னா இப்போது எப்படி சொல்கிறது, இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஒரு ஸ்டெப்பு, ஓகேங்களா? பாட்டம் இங்கே வந்து ஒரு ஸ்டெப்லேருந்து ஒரு ஸ்டெப்பு ஏறுது. அடுத்தது ரெண்டாவது ஸ்டெப்லேருந்து ஒரு ஸ்டெப்பு ஏறுது. இப்போ நம்ம இந்த இந்த பேட்டர்னில் கணக்கு வச்சா மூணாவது ஸ்டெப்லேருந்து ஒரு ஸ்டெப்பு ஏறணும். ஓகேங்களா? இது வந்து சமமாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். ஒரு ஸ்டெப்பு மாதிரி சமமாக இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ அந்த பேட்டர்னில் நம்ம இங்கேருந்து ஆரம்பிக்குதுன்றதால எக்ஸாக்டாக வந்து நம்ம அங்கே மார்க் பண்ண க்ளூ நம்பர் இந்த இடத்துல இல்லை. என்ன க்ளூ நம்பர் இல்லை அப்படின்னா ஒரே ஒரு க்ளூ நம்பர் தான் ஃபைண்ட் அவுட் ஆகுது இந்த பேட்டர்னில். ஸோ கீழ் பேட்டர்னில் எட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, அந்த எட்டில் இருக்கிறத மட்டும் நம்ம ஸ்ட்ராங்குன்னு கொடுத்துட்டு மற்றதை அடிஷ்னலாக யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? எட்டில் இருக்கிறது இங்கே டவுனில் எட்டு இருக்குது. அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து எட்டு. ஓகேங்களா? இங்கே எட்டு, மேலே பார்த்தீங்கன்னா ஏழு ஆறுன்னு போச்சு. ஸோ நம்மளுக்கு அஞ்சுன்னு வரணும். ஆனால் அங்கே அஞ்சு பேட்டர்ன் வந்து மேலே தான் இருக்குது, கீழே பேட்டர்னில் ஏழு மேட்சிங் ஆகலை. ஓகேங்களா? அப்படின்னு பார்த்தா அஞ்சு பேட்டர்ன் இங்கே இருக்குது. அந்த அஞ்சு பேட்டர்னுக்கு கீழே பேட்டர்னில் வந்து ஏழு தான் வந்து முடியுது. அப்போ கீழேருந்து மேலே போனால் ஐம்பத்தி மூணு இருபத்தி ஆறு அப்படின்னு வருது. ஸோ நம்மளுக்கு இங்கே ஒரு முப்பத்தி ஆறு இருக்கா? இங்கே முப்பத்தி ஆறு இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஒன்று ஒன்று லிங்க் பண்ணிப்போம். இங்கே வந்து ஒரு எழுபத்தி ஏழு இருக்குது. அப்படி கணக்கு வச்சுப்போம், எழுபத்தி ஏழு முப்பத்தாறு. ஸோ அப்படி முப்பத்தாறுன்னு பேட்டர்ன் போனீங்கன்னா இந்த முப்பத்தாறுக்கு கீழே இருக்கிறது எடுங்க. ஓகேங்களா? முப்பத்தாறுக்கு கீழே இருக்கிறது. ஸோ அப்போ நம்ம ரெண்டு பேட்டர்ன் வந்து ஸ்ட்ராங்காக நம்ம கொடுக்கலாம். ஸ்ட்ராங் வந்து இது இது ஆறு பேட்டர்னில் ஆறில் ரெண்டு ஸ்ட்ராங் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று வந்து எண்பத்தி ஏழு இருபத்தி எட்டு. ஏன்னா டவுனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன வருது, டவுன் பேட்டர்னில் வந்து வரக்கூடியது வந்து இந்த மூணு நம்பர் ஸ்ட்ராங்கு, மூணு நம்பர் சப்போர்ட் வைக்கலாம். இப்போ மூணு நம்பர் ஸ்ட்ராங்கு ஏன்னா மிக்ஸ்அப்பில் வருது.
எயிட் செவன் டூ எயிட் எனக்கு கீழேருந்து எட்டு ஸ்டார்ட் ஆகிறதால கீழேருந்து எட்டு ஸ்டார்ட் ஆகிறதால எயிட் செவன் எயிட் டூ ஓகேங்களா? Eight seven two eight eight seven two eight. அடுத்த ஸ்ட்ராங் என்ன? டூ ஃபைவ் செவன் சிக்ஸ், அதே தான் டூ ஃபைவ் செவன் சிக்ஸு. அடுத்தது seven five three two seven five three two. இது மூணு வந்து ஸ்ட்ராங்கில் எடுங்க. சப்போர்ட்டுக்கு வந்து ஓகேங்களா, சப்போர்ட்டுக்கு six four five seven six four five seven. அடுத்தது four five one eight four five one eight. அப்புறம் பார்த்தீங்கன்னா G nine zero six three nine zero six three ஓகேங்களா? இந்த முப்பத்தி ஆறு அந்த பேட்டர்னை பார்த்தோம்ல. இப்போ நான் வந்து அஞ்சு அஞ்சு பேட்டர்ன் ஒன்று சொன்னேன். ஸோ அந்த அஞ்சு பேட்டர்ன் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட் அவசியம்லாம் கிடையாது ஓகேங்களா? இப்போ ஃபைவ் ஒன் எயிட்டு இதெல்லாம் வந்து சப்போர்ட்ஸு ஓகேங்களா? நீங்கள் அப்படி வந்து இதை வந்து நான் வந்து த்ரீ டிஜிட்டாக கொடுக்க மாட்டேன். நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கிறதா இருந்தால் five one eight four five seven zero six three five seven six seven two eight seven five three two ஓகேங்களா? இப்போ நான் வந்து இந்த பேட்டர்னில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி மிஷின் சுற்றி நிற்கும் போது இந்த ஒரு எண்ணு வந்து நிற்கணும் அப்படின்றது தான் என்னோட கணக்கு. Seven two eight eight seven two eight ஓகேங்களா? எயிட் செவன் டூ எயிட் இந்த நம்பர் வந்து சுற்றி நிற்கணும் அப்படின்றது என்னோட இன்றைக்கி ஒரு ஸ்ட்ராங்கு கணிப்பு ஓகேங்களா? அப்போ ஸ்ட்ராங்கு கணிப்புன்னும் போது மறுபடியும் செவன்ட்டி எயிட் ரிஃப்ளெக்ட் ஆகலாம், எழுபத்தி எட்டு டாப் கிளாஸ் ஹிட் அடிக்கலாம் அப்படின்ற ஒரு கணிப்பு. அடுத்தது ஐம்பத்தி மூணு ஓகேங்களா? ஐம்பத்தி மூணு எல்லாத்துலேயும் நான் ஒன்று ஒன்று எடுக்கிறேன். ஐம்பத்தி மூணே வந்து பவரில் போச்சு அப்படின்னா ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு. அடுத்தது இருபத்தி எட்டு ஓகேங்களா? அப்போது இங்கே ஒரு எட்டு, இங்கே ஒரு எட்டு, இங்கே ஒரு எட்டு, இங்கே ஒரு எட்டு, இங்கே ஒரு மூணு. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஆல் போர்டு இன்றைக்குமே பர்சன்டேஜ் இருக்குது, கவலையே படாதீங்க. ஆல் போர்டு எட்டு அல்லது மூணு கிட்டத்தட்ட இதுவும் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இன்றைக்கி மிஷின் சுற்றி நின்று இந்த நம்பர் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி மிஸ்டேக் ஆச்சு அப்படின்னா எழுபத்தி அஞ்சு முப்பத்தி ரெண்டு எழுபத்தி அஞ்சு முப்பத்தி ரெண்டு எழுபத்தி அஞ்சு முப்பத்தி ரெண்டு ஓகேங்களா? அதை தாண்டி இந்த நம்பர் வந்து எண்பத்தி ஏழு இருபத்தி எட்டு, இது ரெண்டும் வந்து இம்பார்ட்டன்ஸ். ஓகேங்களா? ரெண்டுமே வந்து இம்பார்ட்டன்ஸ். கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். கரெக்டான முறையில் வந்து எல்லாத்தையும் நம்ம இது பண்ண முடியும். ஸோ ஐம்பத்தி மூணு ஐம்பத்தெட்டுன்னும் போது வந்து நீங்கள் த்ரீ டியாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அஞ்சு ஒன்று எட்டு நாலு அஞ்சு ஒன்று எட்டு, அதை தான் அஞ்சு ஒன்று எட்டு, ஆறு நாலு அஞ்சு ஏழு, அதை தான் நாலு அஞ்சு ஏழு, ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு மூணு, அந்த ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு மூணு ஐம்பத்தெட்டுக்கு அப்படியே நேரடி பவரு, ஐம்பத்தெட்டுக்கு நேரடி பவரு ஜீரோ மூணு. ஓகேங்களா? இருபத்தஞ்சி எழுபத்தாறு, அப்போ ஐநூற்றி எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு இருபத்தெட்டு டாப் கிளாஸ் இம்பார்ட்டண்ட். ஸோ இதில் இருக்கிறதையே நீங்கள் வந்து டபுள் எயிட் செவன் போட்டு டூ பேஸில் போடலாம். டபுள் எயிட் செவன் பேஸில் டூ அப்படி போட்டிங்கன்னா செவன் டபுள் எயிட் பேஸில் டூ, திருப்பியும் two eight seven eight two eight seven eight பேஸில் வந்து இது போட்டுங்க. ஏன்னா இந்த நம்பர் தான் இன்றைக்கி மெயினுன்னு சொல்லும்போது நம்ம இப்படி ஒரு வேளை போயிருச்சு அப்படின்னா நம்ம வருத்தப்படுவோமேன்றதால அப்படி டைப் பண்ணிட்டேன். ஓகேங்களா? எந்த மாதிரி நீங்கள் எந்த பேட்டர்னை எடுத்து யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, யூஸ் பண்ணவே இல்லைனாலும் பரவாயில்ல, நேற்று யூஸ் பண்ணவங்க, முந்தா நாள் யூஸ் பண்ணவங்க, நீங்கள் உங்கள் பகுதியில் அஞ்சு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து தெரிவிச்சிங்க, எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஏதோ ஒரு பில்லோ இல்லை நீங்கள் கொடுக்குறதோ தெரிவிச்சிங்க அப்படின்னா இந்த நம்பர்லேருந்து ஒரு நம்பரை உங்களுக்கு செலக்ட் பண்ணி இதை தாங்க வரப்போகுது அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன், ஒரு கைட் பண்ணுறேன், ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? நல்லதை செய்யுங்க. நல்லது செஞ்சு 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 நல்லதாக மனசுக்குள்ளே ஓடும், நல்லது மட்டுமே நடக்கும், உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். ஒரு வாரம் கேரண்டி, ஒரு வாரத்துக்குள்ளே கேரண்டின்றது ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு நல்லது நடக்கும். இன்றைக்கி நீங்கள் யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணிவிட்டு எனக்கு தெரிவிக்கிறீங்களா கமெண்டில், இன்னும் ஒரு வாரத்தில் உங்கள் வாழ்க்கை நிலைமையை உங்களுக்கு மாற்றி நான் காட்டுறேன். இது உண்மை, இது சத்தியம். நன்றி, வணக்கம்.